Hi hello friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியான சூப்பரான டேஸ்ட்டில் அதே சமயம் ஆரோக்கியமான கிர்ணி பழத்தில் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு பழத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த கிர்ணி பழம் எல்லா பழக்கடைகளையுமே ஈஸியாகவே கிடைக்கக்கூடியது தான். இந்த கிர்ணி பழத்தில் ஒரு டைம் ஜூஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். திரும்பி திரும்பி அடிக்கடி வெயில் சீசன் முடிகிற வரைக்கும் கூட குடிக்கலான்னு உங்களுக்கே தோணும். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே சமயம் இதில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த பழத்தை எடுத்துக்கோங்க. பழத்தை ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குழியாக ஒரு கரண்டியாக எடுத்து உள்ளே இருக்கிறத ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண ரெண்டு பீஸ்லையுமே உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கரண்டியாலே இந்த மாதிரி உள்ள ஐஸ்கிரீம் நம்ம எடுக்கிற மாதிரி எடுத்திங்கனாலே ஈஸியாக வந்துடும். இது கஷ்டமாக இருக்காது. சீக்கிரமாக இந்த மாதிரி கரண்டி வச்சே நம்ம சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பழுத்திருக்கு. வெளியே பார்க்குறதுக்கு பழமாக இருக்கிற மாதிரி தெரியாது, ஆனால் உள்ளக்குள்ளே கண்டிப்பாக பழுத்து தான் இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி முடிச்சதும் மிக்சி ஜாரில் மாற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜூஸ் போடுற மிக்சி ஜாராக எடுத்து அதில் பழத்தை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அரைக்கும் போது நம்ம பழம் சேர்த்ததும் இது கூட சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவில் சுகர் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. இது கூட 1 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஐஸ் க்யூபும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பால் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான நம்ம கிர்ணி பழ ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஐஸ் கியூப் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஜூஸ் கூடவே நான் பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இதை கண்டிப்பாக நம்ம நைட்டே ஊற வச்சிடணும். அடுத்ததாக சப்ஜா சீட் 2 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சப்ஜா சீடு ஊற வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாகவே ஊறிடும். பாதாம் பிசின் நைட்டு ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா மிக்சி ஜாரில் கல்கண்டு பக்குவத்துக்கு பொடி பண்ணி 1 டீஸ்பூன் அளவு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஜூஸை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.